குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக புதிய ஒரு ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரிஷப லக்ன நேயர்களுக்கான பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அவங்களுடைய வாழ்க்கையின் பொது அம்சங்கள், அதாவது கல்வி, வேலை, திருமணம் போன்ற அவர்களுடைய இந்த பொது குணாதிசயங்கள், பொது வாழ்க்கை அமைப்புகளை விரிவாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நீங்கள் ரிஷப லக்னமாக இருந்தீங்கன்னா, நீங்கள் எந்த ராசியை வேணாலும் இருங்க, ரிஷப லக்னமாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பொருந்தும். உங்கள் ஜாதகத்தில் லக்னம் எதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா, இந்த லா அப்படின்னு போட்டிருக்கும் பாருங்கள், இந்த கட்டம் இருக்கும் பாக்ஸில், அந்த பாக்ஸில் லான்னு போட்டிருக்கும். ஓகே, இல்லைன்னா பழைய காலத்து இதில் ஸ்டைலில் எப்படின்னா ஒரு கோடு மாதிரி இப்படி குறுக்க போட்டிருப்பாங்க, அதுதான் லக்னம். ஸோ அந்த லக்னம்ன்ற அமைப்பை பார்த்து அதில் இருக்கக்கூடிய இதை பொறுத்து நீங்கள் என்ன உங்கள் லக்னன்றதை பார்த்து பலன் தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ நம்ம ரிஷபத்துக்கு வருவோம். ரிஷபம் வந்து சுக்கிரனுடைய வீடு, காலபுருஷ தத்துவத்திற்கு இரண்டாவது வீடு. இரண்டாம் இடம்ன்றது குடும்பம், காசு பணம் கையில் புழங்குறது, பேசுகிற பேச்சு, கொடுக்குற வார்த்தை. இந்த ரிஷபத்திற்கு நடுநட்சத்திரமாக வந்து இந்த ரிஷபத்தை அச்சில் வைத்திருப்பது ரோகிணி. அச்சில் வைத்திருக்கக்கூடிய நட்சத்திரன்றது ஒவ்வொரு ராசிக்கு ரொம்ப முக்கியம். நடுநட்சத்திரம் எதுவோ அதுதான் அந்த ராசியை அச்சில் வைத்திருக்கக்கூடிய நட்சத்திரம். இந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு பொதுவாகவே குணாதிசயங்கள்னு பார்த்துட்டிங்கனாக்க ரொம்ப பொறுமைசாலிங்க. கார்த்திகை நட்சத்திரம் மட்டும் கொஞ்சம் வேகமாக இருப்பாங்க, கொஞ்சம் ஸ்பீடு ஜாஸ்தி, கொஞ்சம் கோவம் கொஞ்சம் அதிகம் வரும். இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும் கோவப்பட்டாங்கன்னா மூஞ்சி செவந்துடும். பொதுவாகவே நல்ல நிறம் உள்ளவங்க, ஓரளவுக்கு நல்ல பொன் நிறம் அல்லது வெள்ளை இந்த மாதிரி நிறம் உள்ள ஆட்கள் இந்த கார்த்திகையில் இருப்பாங்க. அதாவது இப்போ நான் சொல்றது என்னன்னா, உங்களுடைய லக்ன புள்ளி கார்த்திகையில் விழுந்தால், கார்த்திகை நட்சத்திரம் உடனே உடனே நீங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை போய் எடுத்துக்காதீங்க. நான் திரும்பவும் சொல்லிடுறேன், உங்கள் ஜாதகத்தை எடுத்து அதில் லக்னம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த லக்னம் ராசி எந்த ராசியில் வருதுன்னு போட்டிருக்கோம், அதுதான் உங்களுடைய ஜென்ம லக்ன ராசின்னு சொல்லுவோம். சரியா? இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறது ரிஷபம். ஸோ உங்களுடைய லக்னம் ரிஷபத்தில் விழுந்திருந்தா உங்களுக்கு ரிஷப லக்னம், புரியுதா? சரி, இந்த லக்னம் ரிஷபத்துக்குள்ளே எந்த புள்ளியில் விழுந்திருக்குன்னு சொல்லணும். ஏன்னா ரிஷபத்துக்குள்ளே 3 நட்சத்திரம் வரும், கார்த்திகை வரும், ரோகிணி வரும், மிருகசீரிஷம் வரும். கரெக்டாக? இந்த 3ல் எந்த இடத்துல புள்ளியில் உங்கள் லக்னம் விழுதுன்றதை பொறுத்து தான் பலன்கள். இப்போ நான் கொடுத்தேன் சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் கோவக்காரங்க, மூஞ்செல்லாம் கொஞ்சம் செவந்து போகும், கொஞ்சம் அந்த மாதிரி ஆட்கள்னு. அது வந்து கார்த்திகையில் உங்கள் லக்ன புள்ளி விழுந்தா, சரிங்களா? ரோகிணியில் விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இயற்கையிலேயே வசீகரத்தன்மை உள்ள ஆட்கள் நீங்கள். உங்கள் மூஞ்சில் ஒரு அட்ராக்ஷன் இருக்கும், ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கும். கருப்பாக இருந்தாலும் வெள்ளையாக இருந்தாலும், பொதுவாகவே ரோகிணியில் இருக்கவங்க கொஞ்சம் கருப்பாக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் எப்படி இருந்தாலும் கலையார் ஒரு ஒரு அவங்களுக்கு முக கலைன்னு ஒன்று கண்டிப்பாக இருக்குங்க. ஃபேஸ் வேல்யூன்றது இருக்குங்க. அதாவது அவங்க மூஞ்சி பார்த்தா ஏதோ ஒரு ஒரு ஈர்ப்புத்தன்மை, ஏதோ சரி திட்டணும்னு வரவங்க கூட கொஞ்சம் அளவாக அட்வைஸ் மாதிரி பண்ணிட்டு போயிடுவாங்க. அடிக்கணும்னு வரவங்க கூட சரி அடிக்க வேணாம், திட்டிட்டு ஒரு வார்னிங் மாதிரி கொடுத்துட்டு போயிடலான்ற மாதிரி போயிடுவாங்க. இது ஃபேஸ் வேல்யூ. இப்போ இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சந்திரன் இல்லையா, இது சனியினுடைய நட்சத்திரங்களான அனுஷம், உத்திரட்டாதி, பூசம் இந்த நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் உங்களோட லைஃப்பில் அடிக்கடி தொடர்பில் இருப்பாங்க. ஒன்று லவ், பிரேக்கப்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும். ஓகே, அதுதான் முடிஞ்சு போச்சுன்னு பார்த்தா அடுத்து கல்யாணம் பண்ணுறதும் அதே நட்சத்திரத்தில் வந்து அந்த மாதிரி ஏதாவது தொடர்புகள். இல்லை கூட பிறந்த தம்பி அவனுக்கும் வீட்டில் உங்களுக்கு எதிரும் புதிருமாவே இருப்பீங்க. ஆனால் தம்பி மேலே பாசம் இருக்கும், அக்கா மேலே பாசம் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டீங்கன்னா அடிதடி அந்த லெவலில் ஒரு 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 வில்லங்கமான காம்பினேஷன் இந்த சனியோட நட்சத்திரங்களுக்கும் ரோஹிணிக்கும். புரிஞ்சதுங்களா? இது ரிஷப ராசிக்கு நான் ஏன் சொல்லலன்னு தெரியுங்களா? பிறந்த குணாதிசயத்தை பார்க்கும்போது ராசியை விட லக்னம் கொஞ்சம் அதிகமாக வேலை செய்யுங்க. அதனால தான் நான் வந்து லக்னத்துக்கு மெயினாக சொல்கிறேன். சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்றவங்க பேச்சு இதில் வந்து ஒரு நளினம் இருக்கும். கலையை ரசிக்கக்கூடியவர்கள் அல்லது கலையில் தொழில் செய்யக்கூடியவர்கள். மியூசிக், டான்ஸ், சினிமா, பாட்டு, நடனம் இந்த மாதிரி ஏதாவது, அல்லது உணவுப் பொருட்கள், உணவு சார்ந்த பதார்த்தங்கள், கடல் சார்ந்த விஷயங்கள், ஜவுளி, பருத்தி இது சார்ந்த விஷயங்கள், சர்க்கரை இந்த மாதிரி விஷயங்கள், டெய்ரினா பால், தயிர், வெண்ணெய் இந்த மாதிரி இதில் இந்த மாதிரி சார்ந்த தொழில்களில் அவங்க ஏதாவது ஒன்று அவங்க ஃபேமிலியில் அந்த தொழில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், இல்லை அவங்களே அந்த தொழிலில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, அல்லது தொழிலே எடுத்து செய்வாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு கனெக்ஷன் அவங்களுக்கு அதில் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய லக்னாதிபதி லாபஸ்தானமான மீனத்தில் உச்சமடையக்கூடிய அமைப்பு. அப்போது ரிஷப லக்னக்காரங்களுடைய ஆம்பிஷன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சக்சஸ், வெல்த், ஃபேம், புகழ், வெற்றி, வசதி, புகழ், வெற்றி, வசதி, இந்த மூணு விஷயம். ஓகே, வசதி குறைவில்லாமல் இருக்கணும். ரொம்ப அப்படியே ஏழ்மையில் அப்படியே அடியில் போய் அப்படியே பணிவாக இருந்துருவாங்க, அதெல்லாம் கிடையாது. எவ்வளோ ஏழ்மை இருந்தாலும் இவங்க இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. நான் வந்து என் லைஃப் ஸ்டைலை மாற்றிக்க மாட்டேன், இவங்க எப்படி இருந்தாங்களோ அப்படி தான் இருப்பாங்க. இவங்களை சுற்றி இருக்கவங்க வேணால் மாற்றிக்கலாம் அவங்களுக்காக, சரியா? அதே மாதிரி மற்றவர்களை அவர்களுடைய உணர்வுகளை தெரிந்துக்கிட்டு அதில் விளையாடி காரியம் சாதிக்கக்கூடிய நபர்கள் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள். ஓகேங்களா? அடுத்தவங்களோட உணர்வுகளை வந்து எப்படி டியூன் பண்ணி விடுறதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா உங்கள் நடுநட்சத்திரமே ரோஹிணி, ரோஹிணிக்கு அதிபதியே சந்திரன். சந்திரன் உச்சமாகக்கூடிய நட்சத்திரமே உங்களுடைய நட்சத்திரம் தான், உங்களுடைய ராசியில தான் விழுது. அதனால மேனிப்புலேட்டிங் ஸ்கில்ஸ் உங்களுக்கு நிறைய இருக்கும். சரிங்களா? நீங்களாம் அந்த பேச்சு சாதுரியத்தால் வெல்லக்கூடிய வக்கீல், மார்க்கெட்டிங் கன்சல்டேஷன்ஸ் இந்த மாதிரி துறைகளில் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லா உங்களுக்கு அது வரும். சரிங்களா? அதே மாதிரி கல்வி அப்படின்றத எடுத்துட்டிங்கன்னா இந்த ரிஷப லக்னக்காரங்க உங்களுக்கு 4ஆம் இடமா வரக்கூடியது சிம்மம். சரிங்களா? இந்த சிம்மத்தில் நடுநட்சத்திரம் வர்றது பூரம். சரிங்களா? இந்த பூரத்தினுடைய தன்மை அப்படின்னா போஷாக்கி தரக்கூடிய நட்சத்திரம். அப்போ உங்களுடைய கல்வி அப்படின்றது பார்த்துட்டிங்கன்னா எப்பயுமே ரிஷப ராசி லக்னக்காரங்களுக்கு கல்வி ஒரு மினிமம் ஒரு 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 டிகிரி, ஒரு பிஜியாவது பண்ணுவாங்க. சரி, ஸோ கல்வி நல்லா ஒரு லாங்காக இருக்கும் இவங்களுக்கு. ஒரு மற்றவர்களை விட ஒரு 2-3 வருஷம் சேர்த்தே படிப்பாங்க இவங்க. கல்வி நல்லா இருக்கும். புரியுதுங்களா? இந்த ரிஷப லக்னக்காரங்களுடைய பொது குணாதிசயம்ன்றது பார்த்துட்டிங்கன்னா பொறுமையாக இருப்பாங்க. ஆனால் சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்ற மாதிரி பயங்கரமாக எக்ஸ்ப்ளோர்ட் ஆவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே லிமிட் தாண்டிட்டா. அதே மாதிரி இவங்க ஒரு முடிவு எடுத்துட்டா அவ்வளோதான், அந்த முடிவை பின்னோக்கி பார்க்க மாட்டாங்க. அந்த உறுதி சுக்கிரனுடைய நட்சத்திரங்களா, சுக்கிரனுடைய ராசிகளான இந்த துலாத்துக்கும் ரிஷபத்திற்கும் நிறைய இருக்கு. புரியுதுங்களா? ஒரு முடிவை அவ்வளோ சீக்கிரம் வந்து எடுக்க மாட்டாங்க. ஒரு ரொம்ப டஃப்பான கஷ்டமான முடிவு, தவறான முடிவுகள் எடுக்க மாட்டாங்க. ஆனால் எடுத்துட்டால் அதனால என்ன வந்தாலும் சரி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி. அதாவது மற்ற ராசிகள் கூட நம்ம எடுத்த முடிவுனால மற்றவர்களுக்கு கஷ்டம் வருதுன்னா கொஞ்சம் கொஞ்சம் சங்கடப்படுவாங்க, ஐயோ கஷ்டப்பட வேணாம் அப்படின்னு. ஆனால் இவங்க அப்படி இல்லை, எதிரில் இருக்கவன் செத்தாலும் பரவாயில்ல, இந்த முடிவு எடுத்தா எடுத்தது தான், மாற்ற முடியாது. அப்படி ஒரு உறுதித்தன்மை மிக்க ஒரு ஒரு அமைப்புகளில் இந்த முடிவுகளை எடுக்கக்கூடிய நபர்கள். சரிங்களா? காதல் விஷயத்துலலாம் பெரும்பாலும் இவங்களுமே சிக்கி கஷ்டப்படுவாங்க, மனக்குழப்பம்லாம் ஏற்படும் இந்த லக்னத்தில் பிறந்தவங்க. ஆனால் கடைசியாக யார் வேண்டாம் அப்படின்னு டிசைட் பண்ணி, இல்லை இதுதான் இல்லை இப்படி தான் அப்படின்ற மாதிரி ஒரு டிசைட் பண்ணி அதில் கடைசி வரைக்கும் போவாங்கன்னா இவங்க தான் போவாங்க. எதிரில் இருக்கவங்க போக மாட்டாங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். புரிஞ்சுதா? சரி, திருமண வாழ்க்கை அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரிஷப லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 7ஆம் இடமா வர்றது விருச்சிகம். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது ஒரு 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 டாக்ஸிக் தன்மை இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான் உங்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கையில் அமைவாங்க. ஏதாவது ஒரு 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 தப்பான விஷயம் அவங்ககிட்ட இருக்கும். ரிஷப லக்னம் அப்படின்னா அது என்னங்க தப்பான விஷயம் அப்படின்னு கேட்குறீங்களா? அவங்ககிட்ட வந்து நல்லா இருப்பாங்க, வேலைக்கு போவாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க, ஆனால் குடிப்பாங்களா இருக்கும், நிறைய டெய்லி குடிப்பாங்களா இருக்கும்.
எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் ஸ்மோக் ஒரு நாளைக்கு ஒரு பேக்கெட் சிகரெட் குடிப்பாங்களா இருக்கும். அது ஸ்மோக்கு ட்ரிங்கிங் எதுவுமே இருக்காது, வேலைக்கும் கரெக்டாக போவாங்க. ஆனால் ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு அஃபேர் இருக்கும். அதை உங்களால் அவங்கள மாற்றிக்கவே முடியாது. நீங்களும் எவ்வளவோ சொன்னாலும் மாற்றிக்க மாட்டாங்க. இல்லை இது எதுவுமே இல்லையா சந்தேகப்படுவாங்களா இருக்கும் உங்களை. ஒரு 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 டாக்ஸிக் விஷத்தன்மை அப்படின்றது உங்களுடைய திருமணமாகக்கூடிய அந்த நபர்கள், அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அவர்களுக்கு கொஞ்சம் இருக்கும். ஒரு ஏதாவது ஒரு பாயிண்டாவது கண்டிப்பாக இருக்கும், ஒரு டாக்ஸிக் அந்த இது இருக்கும். விஷத்தன்மைன்னு சொல்கிறது வந்து ஒரு கொஞ்சம் அதிகமாக சொல்கிறேன் நான். டாக்ஸிக்ன்ற வார்த்தைக்கு வந்துட்டு எனக்கு கரெக்டான தமிழ் மொழிபெயர்ப்புன்றது எனக்கு தெரியல. ஸோ அந்த ஒரு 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 மோசமான ஒரு குணம் சின்னதாவது இருக்கும். ஓகே, வெளியில் நல்லா இருப்பாங்க, பார்க்க ரொம்ப மரியாதையாக இருப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அவங்ககிட்ட ஒரு டாக்ஸிக்கான குணம் இருக்கிறது. அதை நீங்கள் மட்டும்தான் சமாளிக்க வேண்டி அல்லது சகிச்சு கொள்ள வேண்டி வரும். உங்களுடைய ராசிநாதன் நீச்சம் அடைகிறது பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் கன்னியில தான் உங்களுடைய இந்த ரிஷப லக்னத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் நீச்சம் அடைகிற இடம். 5ஆம் இடத்தில் நீச்சம் அடைகிற கிரகங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு பெரும்பாலும் ரிஷப லக்னத்தில் பிறக்கிற இந்த மாதிரி ஜாதகங்களுக்கு பூர்வீகம், அதாவது தன்னோட முன்னோர்கள் வகையில் ஏதாவது ஒரு சாபம்ன்றது இருக்கும், குறைன்றது ஒன்று இருக்கும். குலதெய்வம் சார்ந்தோ, முன்னோர்கள் சார்ந்தோ, முன்னோர்களோட சொத்து சார்ந்தோ ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு ஒன்று இருந்தே இருக்கும். ஒன்று சாபம் இருக்கும், இல்லை குலதெய்வம் தெரியாமல் இருக்கும், இல்லை குலதெய்வத்துக்கு போக மாட்டாங்களா இருக்கும், என்ன இல்லைன்னா பூர்வீக சொத்துல கேஸ் அதை யூஸ் பண்ணவே முடியாமல் நாடோடி மாதிரி சுற்றிட்டு இருக்கிற மாதிரி அமைப்புகள் இருக்கும். இல்லை பிறந்த ஊர், தன்னுடைய தாத்தா பாட்டி பிறந்து வாழ்ந்த ஊருக்குள்ளே போகவே முடியாத மாதிரி வெளிநாடு எங்கேயாவது செட்டில் ஆயிருப்பாங்க. பூர்வீகத்துக்கு இவங்களுக்கு சம்மந்தமே இல்லாத அனாதை மாதிரி. இப்படி ஏதாவது ஒன்று 5ஆம் இடம் சார்ந்து அடி வாங்கும். அதே மாதிரி சிலருக்கு குழந்தை பிறப்பதில் சற்று தாமதம் ஏற்படும். இந்த குழந்தை பாக்கியம் அமையிற விஷயத்துல கொஞ்சம் உங்களுக்கு பொருத்தமெல்லாம் பார்த்து பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், நட்சத்திர பொருத்தம்லாம் மகேந்திர பொருத்தம் பார்த்து பண்ணலைன்னா குழந்தை அமையாது, அல்லது லேட்டாக அமையும், அல்லது நிறைய அபார்ஷன் அந்த மாதிரி ஏதாவது தொல்லைகள் ஏற்படும். சரிங்களா? சரி. அதே போல் உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானமாக வர்றது பார்த்தீங்கன்னா கும்பம் வருதுங்க. அப்போ இந்த கும்பம் ஒரு முழுமை பெற்ற ராசி. ராகுவினுடைய சதய நட்சத்திரத்தின் தன்மையில் இயங்கக்கூடிய ஒரு ராசி கும்பம். அப்போது நீங்கள் பெரும்பாலும் உங்களுடைய தொழில் வாய்ப்புகள், அதாவது தொழிலை வந்துட்டு நீங்கள் ரிஷப லக்னக்காரங்களாக இருக்கீங்கன்னா உங்கள் தொழில்களை எதில் அமைச்சுக்கணும்னா ராகுவினுடைய தன்மையான computer, IT field, marketing field, internet சார்ந்து பண்ணக்கூடிய துறைகள், வீடியோ எடிட்டிங், ஃபோட்டோகிராஃபி, இதெல்லாம் ராகு. இந்த கம்ப்யூட்டர், ஃபோட்டோகிராஃபி, கேமரா, இதெல்லாமே ராகு சார்ந்தது. அப்போ இந்த ராகுவினுடைய தன்மைகள் இருக்கக்கூடிய துறைகளில் நீங்கள் ஜொலிக்கலாம். ஓகேங்களா? சினிமா துறையிலையும் நிறைய ரிஷப லக்னக்காரங்க நல்லா சூப்பராக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷப லக்னக்காரங்களுக்கு கெமிக்கல் துறை கொஞ்சம் ரொம்ப பாய்சனஸ் கெமிக்கல்ஸ் என்ன சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கெமிக்கல்ஸ் அதிகமாக புழங்கக்கூடிய துறைகள்லையும் உங்களுக்கு தொழில் வாய்ப்புகள் அமையும். இது வந்து இனி மற்ற கிரகங்களுடைய அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்றதை பொறுத்து தொழில் அமைப்புகள் மாறலாம். சரிங்களா? இதுலேயே தான் தொழில் இருக்கணும்லாம் அவசியம் கிடையாது. பட் இருந்தாலும் பெரும்பாலானவங்க இந்த மாதிரி துறைகளில் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? சரி, அதே போல் உங்களுடைய ஆரோக்கியம் எப்போ கெடும் அப்படின்னா, நீங்கள் எப்போ கோவப்படுறீங்களோ அப்போ உங்கள் ஆரோக்கியம் கெடும். எப்போ நான் தான் பெரிய ஆள், எனக்கு தான் இருக்கிற பெரிய பவர், நான் பெரிய அந்த மாதிரிலாம் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் ஆரோக்கியம் கெட்டு போயிடும், உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். வேணா ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ரீசெண்டாக உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போயிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், பக்கமாக ரொம்ப கோவப்பட்டு பயங்கரமாக ஒரு டிசிஷன்லாம் எடுத்து யாரையாவது மிரட்டி அடித்து, இல்லை யார் மேலேயாவது கேஸ் போட்டு, இல்லை அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது அவங்கக்கிட்ட பேசாமல் ஒதுங்கி அந்த கோபம் வைராக்கியம் உள்ளுக்குள்ளே இருந்ததுன்னா உடம்பு சரியில்லாமல் போயிடும். உங்களுக்கு எது கோவத்தை ஆரோக்கியத்தை கெடுக்கும்னா கோபம் ஆரோக்கியத்தை கெடுக்கும். நான் தான் பெரிய ஆள்ன்ற அந்த ஒரு ஆக்ரோஷம், அந்த அகங்காரம் ஆரோக்கியத்தை கெடுத்துரும். ஆரோக்கியம் கெட்டு போச்சுன்னா நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை கும்பிடணும். நீங்கள் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா, ஏதோ பெரிய நோய் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த நோய் தீர மார்கழி மாதத்தில் பூர நட்சத்திரம் வர்ற அந்த காலத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் போய் ஆண்டாளையும் ரங்கமன்னாரையும் துளசி மாலை சார்த்தி வழிபாடு பண்ணிக்கணும். சரிங்களா? வருஷம் வருஷம் பண்ணாலும் சந்தோஷம், மாதம் மாதம் போனாலும் சிறப்பு தான். பட் முடியாதவங்க ஒரு தடவையாவது போய் பண்ணிட்டு வாங்க. இயற்கையாகவே பெருமாள் அம்சம் லக்ஷ்மி அம்சம் கொண்டவங்க ரிஷப லக்னக்காரங்க. சரிங்களா? அப்போ பசுமாடு, நெல்லி மரம், சில்லறை வெள்ளி பாத்திரங்கள், வைரம், சின்ன வயசு பொண்ணுங்க, ஓகே, நல்ல டிசைன் டிசைனாக இருக்கக்கூடிய பட்டு புடவை, இந்த மாதிரி ஃபேன்சியான ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் அதிகமாக நீங்கள் லைஃப்பில் பயன்படுத்தணும். நெல்லினா நெல்லி லேகியம், நெல்லிக்காய் ஊறுகாய், இது மாதிரி ஏதாவது சம்திங், நெல்லிக்காய் ஜூஸு, இது மாதிரி. பசு வீட்டிலே வளர்த்தலாம், இல்லை வீட்டில் ஃபோட்டோ வச்சுக்கலாம், இல்லை ஒரு சின்ன சிலையாக வச்சுக்கலாம் உங்கள் ஒர்க் பண்ணுற டேபிளில், இல்லை பக்கத்தில் பசுமாடு இருக்குன்னா போய் ஒரு தினமும் அதுக்கு ஏதாவது ஒரு இது மாதிரி கொடுத்துட்டு வரலாம், இது மாதிரி ஏதாவது ஒன்று. சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் ரிஷப லக்னக்காரங்களுக்கான அந்த ஒரு முக்கியமான அமைப்பு. நீங்கள் வெளிநாடு போக வேண்டி இருந்தால் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது, ஃபாரின் போகணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு நீங்கள் முடிவு எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃபாரின் போகணுன்னா நீங்கள் செய்ய வேண்டியது திருத்தணி முருகன் அவரை தான் நீங்கள் கும்பிடணும். சரிங்களா? திருத்தணி மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டு வணங்கும்போது வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். புரிஞ்சதுங்களா? ரிஷப லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பொறுமை கடலினும் பெரிது. இயற்கையாகவே பொறுமையாக தான் இருப்பீங்க. ரொம்ப அவசரப்பட்டு ஓவர் கோபம், மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுறது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மட்டும்தான் கொஞ்சம் கோபம் அதிகம் வரும். சரிங்களா? மற்றவங்க எல்லாருமே பொறுமையாக தான் இருப்பாங்க ரிஷப லக்னக்காரங்க. ஆனால் அந்த கோபம்ன்ற விஷயம், அந்த ஆத்திரம், இதெல்லாம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கண்ட்ரோல் பண்ணணும். உங்கள் எதிரியாகவே இருந்தாலும், உங்களுக்கு நஷ்டமே ஏற்படுத்தினாலும், உங்களை ஏமாற்றவே செஞ்சாலும் கோவப்படாதீங்க. கடவுள் அவனை பார்த்துப்பான், போ நான் என் வழியை பார்க்க போகிறேன் அப்படி போயிருங்க. அவங்களே உங்களை வந்து தேடி உங்களுக்கு என்ன ஏமாத்துனாங்களோ அதுக்கு வட்டியை போட்டு கொடுக்குற லெவலுக்கு வந்துடுவாங்க. இது ரிஷபத்தினுடைய ஒரு தன்மை. புரிஞ்சதுங்களா? சரி, கடின உழைப்பாளிகள். 10ஆம் இடம் சனியாக வர்றதுனால தொழில் நீங்கள் நல்லா ஜெயிக்கணும்னா கடினமாக உழைக்கணும். உழைக்க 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 ரெகுலராக உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். திடீர் ஏற்றம் திடீர் இறக்கம் தொழிலில் உங்களுக்கு இருக்காது. அப்படி இருந்தாலும் அது பிரச்சனையாக இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இப்போ இது வந்து நான் ஒரு பொதுவாக ஒரு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டீட்டெயில்ஸை நான் கவர் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் நான் நீங்கள் ரிஷப லக்னமாக இருந்து உங்களுக்கு நான் ஏதாவது ஒரு பாயிண்ட் வந்து நீங்கள் எதிர்பார்க்குறத நான் சொல்லாமல் விட்டுட்டேன் அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் போடுங்க, நான் சொல்கிறேன். சரியா? உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால், அல்லது ஜாதகம் பார்க்கணுன்னாலோ, அல்லது வேறு ஏதாவது டைம் குறிக்கணும், வேறு ஏதாவது தோஷம் இருக்குனாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, கால் பண்ணுங்கள். கீழே நம்பர் இருக்குது பாருங்கள், அதை கான்டாக்ட் பண்ணி அதோட தன்மை என்ன என்ன விஷயம் அப்படின்றத நீங்கள் கேட்டுக்கங்க. புரியுதுங்களா? ஜாதகம் பார்த்து உங்களுக்கு பலன்கள் சொல்லிடலாம். இப்போ நான் சொன்னேன் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்றதை பார்த்துக்கோங்க அப்படின்னு. உங்கள்கிட்ட ஜாதகம் இல்லைன்னா இந்த கீழே கமெண்ட்டில் ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன் பாருங்கள், அந்த லிங்க்கில் போய் எங்கள் வெப்சைட்குள்ளே போயிட்டு உங்களோட ஜாதகத்தை நீங்கள் பிரிண்ட் போடலாம். சரிங்களா? அது பிடிஎஃபாக உங்களுக்கு கிடச்சிடும் ஈஸியாக. ஸோ அதையும் நீங்கள் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா நேயர்களே? சரி, இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து லைஃப் லாங் உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு பதிவு. ஸோ உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.